அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம். அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். விளக்கம்: ஆசரிப்பு கூடாரத்திலே பரிசுத்த ஸ்தலம் நிழலாய் காண்பிக்கப்பட்டது. அது நிஜமான பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிக்கக்கூடிய ஆவிக்குரிய இஸ்ரவேலரோ தேவ ஜனங்களாக அன்பினாலும் ஐக்கியத்தினாலும் ஒன்றுபட்டு தேவ கிருபையால் உடன்படிக்கை செய்து பிரகாரத்திற்குள் வருகிறார்கள். அதன் பின்னர் ராஜரிக ஆசாரிய கூட்டமாக உன்னதங்களில் அவரோட கூட உட்காரத்தக்க நிலைமைக்கு அழைக்கப்படுகிறார்கள். இன்றைக்கு உலக பிரகாரமாக நாம் தூரமாக இருக்கலாம். ஆனாலும் தீர்க்கதரிசியான மல்கியா சொன்னபடி அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள். கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. ஜெபிக்கும் பொழுதே தேவன் கேட்பார், கேட்டு அருளி செய்வார். நாம் அடிக்கடி வீடுகளை மாற்ற வேண்டியதா இருந்தாலும் சபை எங்கே கூடுகிறது என்று அறிந்து அங்கே எப்பாடுபட்டாலும் சென்று விசுவாச வீட்டாரோடு ஐக்கியப்பட வேண்டும். தேவனை முதன்மையாக வைத்து சபையார் ஐக்கியத்தையும் கிருபையில் வளர்வதையும் அடுத்ததாக வைத்து கொள்ள வேண்டும். இவ்விரண்டுக்கும் அடுத்தபடியாக உலக பிழைப்புக்கு அடுத்த காரியங்களை பார்த்து கொள்ள வேண்டும். இப்படியாக முதலாவது தேவனுடைய நீதியையும் ராஜ்யத்தையும் மனப்பூர்வமாக தேடுகிற புது சிருஷ்டிகளான அவர்களுக்கு தேவையான யாவும் தேவனால் வழங்கப்படும். ஆமென்.